வணக்கம். ராஜேஸ்வரி நரேன் கிச்சன்லேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு மகாபாரதத்தில் வர குந்தி தேவி பற்றி உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நான் சொல்கிறேன். குந்தி தேவி சின்ன பிள்ளையா இருக்கும்போது, அவங்க சிறு வயதில் இருக்கும்போது அவங்க துர்வாச முனிவர்கிட்ட போய் அவங்க வந்து பணி செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ அவங்களோட பணியை ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு சில மந்திரங்கள் சொல்லி கொடுக்குறாரு. அந்த மந்திரத்தை கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லாத, கல்யாணத்துக்கு பின்னாடி தான் இந்த மந்திரத்தை சொல்லணும்னு சொல்லி அமுச்சு விடுறாரு. நம்ம நாட்டுக்கு வந்துடுறாங்க. அப்ப சின்ன பொண்ணு ஆசைப்பட்டுட்டு இந்த மந்திரத்தை சொல்லி பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. அப்போ சூரிய பகவான்கிட்ட போய் இந்த மந்திரத்தை சொல்றாங்க. உடனே ஒரு குழந்தை பிறக்குது. இப்ப இந்த சின்ன வயசுல கல்யாணத்துக்கு முன்னாடியே, திருமணத்துக்கு முன்னாடியே இந்த குழந்தை பிறந்துச்சு, நம்ம தாய் தோப்ப ஊர் மக்கள்லாம் நம்மளை அவமான பேசுவாங்களேன்னு பயந்துக்கிட்டு பணிப்பெண்ணை கூட்டிட்டு போய் ஒரு படகுல தன்னோட பிள்ளைய வந்து படுக்க வச்சுட்டு தன்னோட மேல் ஆடையை வந்து போத்தி விட்டு அந்த கங்கையில விட்டுறாங்க. அந்த குழந்தை போய் கங்கை ஆற்று வழியா போய் அந்த படகு இந்த தேரோட்டிக்கிட்ட போய் இந்த குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பேர்ல கர்ணன் வைக்கிறாங்க. அந்த குழந்தை கர்ணன் வளர்ந்துட்டு இருக்குது. இந்த குந்தி தேவிக்கு அவங்களுக்கு திருமணம் ஆயிருது. பாண்டு மகாராஜா தான் கணவரா இருக்கிறாரு. அவங்களுக்கு இன்னொரு மனைவி, ரெண்டாம் தரமா இன்னொரு மனைவி கல்யாணம் பண்ணிக்கிறார் பாண்டு மகாராஜா. அவங்க பேர் மாதுரி. இப்போ இவங்களுக்கு குழந்தை இல்லாம இருக்கும்போது இவருக்கு பாண்டு மகாராஜாக்கு உடம்பெல்லாம் புண்ணாவே இருக்கும். மனசு குழந்தை பிறக்கல ரொம்ப ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது இவங்க இந்த அம்மா என்ன பண்றாங்க, யம தர்மர்கிட்ட நினைச்சிட்டு இந்த ஒரு மந்திரத்தை சொல்றாங்க. தர்மன்ற ஒரு குழந்தை பிறக்குது. அந்த தர்மம் நீதிமானா இருந்தாரு, ரொம்ப உண்மை பேசுவாரு, நீதி தவறாம ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாரு. ரொம்ப நல்ல நல்ல குணமுள்ள பையனா பிறக்கிறாரு அவரு. ரெண்டாவது வாயு பகவானை பார்த்து குழந்தை ஒரு மந்திரத்தை சொல்றாங்க. அந்த குழந்தை பேரு பீமன் சொல்லிட்டு அந்த பையன் வளர்றான். அவன் வந்து யானை பலம் கொண்ட சிறந்த வீரனா வளர்றாரு. மூணாவது வந்து இந்திரனை பார்த்து ஒரு மந்திரத்தை சொல்றாங்க குந்தி தேவி. அப்போ வந்து அர்ஜுனன் பிறக்கிறாரு. அர்ஜுனன் வில்வித்தையில சிறந்த ஒரு வீரனா வராரு இவரு. அப்புறம் மாதுரிக்கு பிறந்த ரெண்டாவது தரம் போன பையன் வந்து சகாதன் மகாதன். இவங்க வந்து சாஸ்திரத்துல வல்லுநராக இருந்தாங்க. மிருகத்து கூட பேசுற பாஷையெல்லாம் தெரிஞ்ச பையனா இருக்காங்க. இந்த தர்மன், பீமன், இந்திரன், சகாதேவன், மகாதேவன் இந்த அஞ்சு பேரும் பண்ட பாண்டன்னு அழைக்கிறாங்க. நன்றி, வணக்கம். இன்னைக்கு ஒரு குறள், திருக்குறள் சொல்ற ஆசைப்படுறவங்க கிட்ட நான் தோன்றுக புகழோடு தோன்றுக, அஃதில்லா தோன்றிலின் தோன்றாமை நன்று. மனிதராக பிறப்பவங்க எல்லாருமே புகழ் பெறணும், குணத்தோடு பிறக்கணும். அப்படி இந்த குணம் இல்லைன்னா நம்ம வந்து பிறக்காம இருப்பது நல்லதுன்னு திருவள்ளுவர் சொல்றாரு. இதை உங்களுக்கு நான் சொல்றேன். நன்றி, வணக்கம்.